ஐயா யாருங்க?
ஐயாவா? ஏய் ஐயா என்ன சாத்தனி அழகு மாதிரி கழுத்து போயிடலாம் நானு.
டேய், ஐயா என்ற வார்த்தை ஒரு உயர்வான வார்த்தையா? என்ன மாவட்டம் அது?
ஓஹோ, எது என்ன மாவட்டம் நீங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன மாவட்டம் சொல்லுவாப்பா.
என்ன மாவட்டம்? சிவகங்கை மாவட்டம்.
சரி, இந்த மாவட்டத்துக்கு ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சியாளர்.
சரி சரி ஆ சரி ஆ
ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு மனு போடுறான். இப்படி போடுவான், உயர் திரு ஐயா அவர்கள்.
ஆ
என்னப்பு
சரி.
போடுவோமா போட மாட்டோமா? ஐயா என்ற வார்த்தை தமிழின் பண்பாடு, இது உயர்வான வார்த்தையா அது?
ஓ அப்படியா?
அப்புறம் என்ன?
சரி, அதெல்லாம் தெரியுது, விளக்கமெல்லாம் நல்லா தான் சொல்றீங்க.
சரி, அதான் போதும்.
போதுவார் வந்தீங்களே, என்ன போகுது? அதான் எது?
என்னதை பார்த்தீங்களா?
நீ என்னையா காலையில இருந்துக்கிட்டு என்னதான் பார்த்தியானா எப்படியா?
ஏ உள்ள போட தாயா?
உள்ள போனதையா? என்னது அழகானதுன்னா மானா?
அழகானது மான். மானாலே மான் தாயா.
எங்க போயிருக்கு மானு?
இரு பார்த்துறேன்.
இரியா நில்லியா என்ன வாரபடி தெரிச்சு போயிரு தெரியுங்களா?
என்ன வாயா வாயா என்னையா?
மானு உள்ள போயிருக்கு.
கண்டிப்பா
மானா மான் போட்ட குட்டியா?
குட்டி
குட்டி. அப்ப முதல்ல மான் சொன்னியா?
தாயா அப்படித்தான் அப்படித்தான் முத அப்படித்தான் ஆரம்பிக்கணும்.
சரி சரியா சரியா. இந்த மான் போட்ட குட்டியை முதல்ல எங்க பார்த்தீங்க?
பொண்ணு வாக்க போறான். பொண்ணு வாக்க போறோம்னா மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா முதல்ல போவாங்களா?
சரி.
பொண்ணு நம்ம நாலு சொல்லி விடுவாங்க, பொண்ணு தாராங்களா தரலையா என்ன பண்ணப்பு முதல் ரெண்டு பேர்த்த கேட்க விடுவான்.
சரி. சரி.
அப்படி மனநிலை எப்படி இருக்குன்னு அறியத்தான் போக சொல்லுவான்.
ஆ சரியா சரி.
அவ பொண்ணு கொடுக்கறது கொடுக்காதுன்னு விருப்பம்.
அவ விருப்பம்.
ஆனா விருப்பத்தை தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
சரி. ஆமா சரிங்க, அதெல்லாம் சரிதான், விளக்கம்லாம் சரிதான்.
அதுக்காகத்தான். சொல்லு,
இப்ப இந்த மான் குட்டியை முதல்ல எங்க பார்த்தீங்க?
எங்கே பார்த்து கேட்கலா?
ஆமா,
அந்த பாருங்க, தெரியுதா மலை?
எங்க?
அந்த
ஆனா 5 மணிக்கு வந்து அடிக்கிறவாரு பிராடு.
என்ன?
ஏய்யோ, நீ சங்கத்துக்கு வேணா எங்களுக்கு செயலாளரா இருக்கலாம், இங்க வந்து பொய் பேசினா நாங்க ஏத்துக்கிற முடியுமாய்யா?
சரி,
இல்ல தெரியாம கேக்குறேன்.
இப்ப மழை இல்லைன்றியா?
ஏ திருவேலங்குடியில மழை. ஐயோ ஏயா நான் இருக்க போயிலாயா?
என்னடா கிறுக்கு பட, மழை இருக்கா இல்லையா? அப்புறம் என்ன?
ஏயா என் ஊர் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு என்னைக்கிட்டே மழை இருக்குன்னு சொன்னா அது எப்படியா?
போயாண்டு எது மேல மழையை பாடுறா.
ஆமா, நல்லா தெரியுது, பெருசா தெரியல,
மழை தெரியுது.
போதுமாயா?
பெருசா தெரியுது.
மழை இருக்கு. ஆமா, அது சரி.
பொண்ணு மழையை பாடுறாங்க
மழையில தண்ணி அருவியா ஊத்துது.
அப்படி சொல்றா.
இதுல ஊத்துது.
வாயா ஐயா, வாயா. அதுதான் வெள்ளிமலை.
வெள்ளிமலையா? அப்படியா?
வறுமலையிலே அழகான ஒரு கூட்டம்.
சரி. ஏயா மானு போயிருக்குன்னு சொல்ற, மலை இருக்குன்னு சொல்ற, ஏயா ஒரு அளவு இல்லையா?
ஐயா வல்லரசன் ஐயா அவர்கிட்ட கேளுங்க, இவர்கிட்ட கேளுங்க. போப்பா கேளுப்பா.
அட பாவம், முடியாத மனுஷனை ஏன்டா போடு படுத்துறியா பாவத்தை?
அழகு உண்மை சொல்லு, மழை இருக்கா இல்லையா ஐயா? எப்படி தெரியுது பாரு. கையை பாரு, கையை பாரு.
அல்ல கையா? டேய் வாடா. ஏயா ஏண்டா பத்தினி தாய் வித்த பிள்ளைங்கெல்லாம் மழை சொல்றாங்க.
சரியா விடியா, மழை இருக்கியா விடியா.
ஒத்துக்க.
சரி, மானு உள்ள போயிருக்கல.
ஆமா ஆமா,
உள்ள போன மானா ஆண் மானா பெண் மானா?
அப்படி கேளியா.
சரியா சரியா சரியா.
இப்ப சரியா பிடிக்கிற அழகான ஒரு பெண்மா.
நான் பிடிக்கிற புடி பூரா நம்ம புடி பூரா எப்பவுமே உடும்பு புடிதான்.
தெரியும் தெரியும்.
சரி சரி.
ஆமா, நீ பார்த்து பிடிப்பேன்னு தெரியும் எனக்கு.
அப்ப பெண்மான் தான் அப்படியா?
பெண்மானுங்க.
குட்டி போட்டதா குட்டி போடாததா?
அதான் உனக்கு தேவையாயா? குட்டி போட்டா தானே போடாட்டா வேணும் வேணும் வேணும்.
இங்க இருங்க ஐயா, மான் வேணுமா வேண்டாமா? இப்ப மான் வேணுமா கேட்கறதுக்கு பதில் சொல்லியா?
சொல்லுங்க.
குட்டி போட்டதா குட்டி போடாததா?
இன்னும் குட்டி போடல, வலு வலுன்னு இருக்கு.
குட்டி போடலையா? சரி, சென்னை என்ன பிடிச்சிருக்கான்னு பாத்தியல?
ஏயா குட்டியே போடல, அப்படி என்ன எப்படிங்க?
ஏச்சா மான் வேணுமா வேண்டாமா?
ஆமா, வேணும் வேணும் வேணும்.
இப்ப குட்டி போடல, செனக்கு என்ன பிடிக்கல.
போடல போடல. இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரியும்ல.
அது எப்படி சென்னை பிடிக்கல எப்படி பாத்தியா? பார்த்தாலே தெரியும்.
இப்ப குட்டி போட்ட மாடா இருந்தா அது வயிறை பாருங்க, அப்படியே வரி வரியா வரி வரியா தர தரையா இருக்கும்.
ஓ, பரம்பரை வேட்டைக்காரு. ஆ சரி சரி சரி.
வலு வலுன்னு இருக்கியா?
அது குட்டி போட்ட மானு, சென்னையே பிடிக்காத மானு எப்படியா கண்டுபிடிப்ப?
தெரியும்.
அது எப்படி தெரியும்?
சின்ன பிடிச்சிருந்தா முகத்தை பார்த்த உடனே வளவளன்னு இருக்கு.
ஐயா, அது போடு சென்னையில தான் அப்படி இருக்கு. ஒரு மாதம் 2 மாதம் சென்னையில எப்படி இருக்குன்னு சொந்த
உனக்கு எப்படி தெரியும்? தெரியுமா? தெரியுமா? எனக்கு தெரியுமியா.
அப்படியா?
உலகத்துல அனுபவம் பெருசு, அனுபவம் பெருசாயா?
அனுபவம் தான் பெருசு.
அனுபவம் தான் பெருசு.
ஆமா அப்படியா?
நான் அதுல பிடிக்கிற பெரிய அனுபவமான ஆளு.
சரி அப்படியா. மானுக்கு கொம்பு இருக்கா கொம்பு இல்லையா?
என்னடா பிம்பா கேட்கிற? இங்க பாருங்க, பான்மானுக்கு என்ன இருக்கு?
ஆண் மானுக்கு கொம்பு இருக்கும், பம்பு இருக்கும்.
பம்பையா பாக்குறீங்க?
பம்பு இருந்தா தான் அது ஆண்மானு.
போயா.
அவருக்கு பம்பு ரொம்ப பிடிக்கும்.
ஆண்மாடு கொம்பு இருக்கு. கொம்புகள் அப்படி எப்படி எப்படி இருக்கு?
நல்லா கிளை விட்டு பிரிஞ்சிருக்கும்.
கிலோமீட்டர் இருக்கு.
ஆமா, கிழிச்சிரு, உடம்ப கிழிச்சிரு, ரத்தம் வந்துடும், கிழிச்சு போடும்.
ஆண்மாடு குத்துனாங்க, ஆண்மாடு குத்துனா உடம்ப கிழிச்சு போடும். ஆனா இந்த மானு என்ன குத்து குத்துனா சொல்லிட்டேன், அப்படி மெதுக்கு மெதுக்கு இருக்கு.
ஓஹோ, பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க.
இங்க பாருங்க, பிடித்தேன்.
இப்படித்தானா? கொம்பு எப்படி கூர்மையா இருக்கா முட்டா இருக்கா?
அது முட்டை தான் இருக்கியா?
முட்டா தான் இருக்கு.
ஆமா ஆமா.
சரி சரி, இருக்கட்டும். உங்க பேரு?
வெள்ளிமலை கந்தன்.
வெள்ளிமலை கந்தனா?
ஆமா.
அப்பா வேறு, அம்மா வேறு?
பொன்னம்பலம். பொன்னழகி.
ஐயோ கடவுளே, பொண்ணுமணி, இது
ஏயா
என்னையா யாரு?
யாருன்னு தெரியுதாயா? என் நைந்த மயந்தாயா, ஆலகுடியில இருந்து வந்திருக்காரு.
தெரியுமாயாப்பா?
வாயா தெரியுமியா?
வாங்க மாப்பிள.
நான் யாருன்னு தெரியுதாயா?
இன்னும் மட்டும் பண்ணலையாடா?
மட்டுப்படலையா? என்னையா சின்ன வயசுல இருந்து அப்படி விளையாடுவான். என்னையா நீ ஒரு விளங்காத ஆளா இருக்கிறையா?
எங்க பாத்தீங்க நீங்க என்னைய?
ஐயா, நான் உன் நொய்த்த மயந்தாய நானு.
சாண்டா பாத்தியா? டேய்.
சரி சரி,
சொல்லியா?
ஏ
சரி.
சாரியா அப்படிதானே.
உஷாரு, காலையில அம்மா ஒரு வாட்டி
சரி சொல்லியா.
சரி, அம்மா இதுல பார்த்தோம்ல.
எங்க பாத்தியா நீ பாத்தியா? எங்க பாத்தீங்க? ஆமாடா, சின்ன வயசுல ரெண்டு பேரும் இப்படி விளையாண்டா.
சரி சரி.
கிட்டி வச்சு விளையாடுவான், குண்டு வச்சு அடி ஓடிப்பான், பணமரத்தை ஏறி நொங்கு வெட்டுவான்.
ஆ
கொலக்கட்டை அப்படி சாப்பிட்டு வராப்ல.
முடியுதுடா.
சரி சரி, முடியுதா? சரி சரி.
ஆக என்ன சிறு வயதுல என்ன ரெண்டு பேரும் கம்மாயில போய் எப்படி குளிப்பான்?
என் தம்பி பாக்குறேன்.
அது பாவம்டாங்க. எப்படி விளையாடுவான் கம்மாயில போய்? வாயாங்க எப்படியா போவா கம்மாயில போய்?
சரியா? என்னையா?
எப்படி எப்படியா குளிப்பான் ரெண்டு பேரும்? அடே சொல்லியா?
ஓ, ரெண்டு பேரும் மொட்டை குண்டியா குளிப்பான்.
ஏய் என்னடா இப்படி சொல்ற?
ஏன்னா உண்மையை தானே சொல்றேன்.
என்ன சொல்ற?
அமலக்கட்டையா தானே குளிப்பான்.
அது சின்ன வயசு, பிறந்த ஊர்ல பிறந்த மேனியே தெரியலாம், யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
சரி. சரி.
ரெண்டு பேரும் இப்ப இளந்தாரியா போயிட்டான், சொல்ல முடியுமா அப்படி?
சரி. ஏன் இப்போ தெரியவே என்ன மோசம் போச்சு?
பாத்தியா?
அகிலாண்ட கோடி
சரி.
எல்லாம் மங்களகமா இருக்கு.
சரிங்க.
ஆகையினால இதான் உண்மை.
நம்ம சந்தத்துல ரொம்ப மங்களம். ஆமா,
அந்த நேரத்துக்குள்ள அடிக்கிறது மணி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, கேடு சத்தம்.
சரிங்க.
யாரு?
போங்க பார்க்கலாம்.
போதுமா?
போய்
போகுது.
வாங்கய்யா. ஆடி பாடி எங்க குல பண்பு
யார் அந்த பதுமை?
பதுமையா? இதுவா?
பெண் யாரியா? இதான் வள்ளியா?
இது இது வள்ளி. வள்ளி முகரையா பாருங்க, வள்ளி முகரையா.
அடி பொண்ணா பிறந்தவனே எங்க அம்மா மருமகனே, நான் கைராசி கரணடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி. சீமச்சமத்தி ராசாத்தி சின்ன சாணிக்கு மகராசி, ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தருவேன், ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தருவேன், அனுபவம் இல்ல.
சீமா சமத்தி ராசாத்தி.
போமா.
செக்க சவந்தவளே சின்னவளே.
ஓடியடியானோ ஓமை நாட்டியானோ ஓத்துக்கு போமா. கும்பல வருக வர எப்படி பணச்சுக்கிட்டு
கிட்ட வந்தா குழந்தையா பெரு.
எப்பா வந்துட்டு பணத்து போகணும்.
கனவுல வந்திருக்க கிட்ட வரதுக்கு யோசிக்கிற. என்ன சொல்றாரு பாரு. உனக்கிட்ட வந்துட்டாலும் மனத்து போயிருமா?
ஆமா சரி, இந்த பிள்ளை யாரா?
இதுதான் உங்க தங்கச்சி.
பாத்துட்டேன், கூப்பிட்டே வண்டிய.
இதைய தெரிச்சு ஓடுற. ஐயோ இதெல்லாம் என்ன?
என்ன
தேடி வந்தமான எனக்கு தேவையில்லை வேடுவரே, தேடி வந்தமான எனக்கு தேவையில்லை வேடுவரே. ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் வாராமல் வந்தான். வாராமல் வந்தவன் பூவை உடலை சேராமல் சென்றானடி, சேராமல் சென்றானடி. திருச்செந்தூர் முருகன் கோவிலே ஒரு செய்தி நான் கேட்டேன். கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். முருகா சுவாமி
வள்ளி வேலனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதையெல்லாம் என்னுடைய விளையாட்டு. உனக்கு என்ன வர வேண்டும்?
வரம் வேண்டும் முருகா. உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தெய்வயானை தேவ சமேதர சண்முகநாதராக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும் முருகா.
ஆகட்டும். இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள். முழங்கட்டுமா?
முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. உருகாத மனம் இங்கு காணவில்லையே, உருகாத மனம் இங்கு காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழி ஏதும் தோணவில்லையே. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகா முருகா முருகா, நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உற்றாரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பொங்க வேணும், முத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேணும். பகவானே ரூபமுடைய பாதார விருந்தமுடைய ஸ்ரீராம ரூபமுடைய நித்ய சுபமங்களோ சுபமங்களோ சுபமங்களோ.
இங்கு முருகனாக நடித்த அன்பு அம்மா எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயலாளருமான ஆரைக்குடியை சேர்ந்த MK வல்லரசு மாமா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டுப்படுகிறது.